நண்பர்களே, ஒருவரின் வார்த்தைகள் உண்மையா பொய்யா என்று நாம் எத்தனை முறை யோசித்திருக்கிறோம்? உண்மையையும் பொய்யையும் பிரித்தறிவது எளிதான காரியம் அல்ல. ஆனால் சுவாமி விவேகானந்தர் இதைப் பற்றி மிகவும் ஆழமான ஒரு கருத்தை கூறியுள்ளார். அவர் சொன்னது என்ன தெரியுமா? உண்மை எப்போதும் பயப்படாது, பொய் மட்டுமே பயப்படும். ஒரு மனிதன் உண்மையாக இருந்தால் அவன் கண்களில் தைரியம் இருக்கும், அவன் பேச்சில் தெளிவு இருக்கும், அவன் மனதில் குழப்பம் இருக்காது. ஆனால் பொய் பேசுகிறவன் அவன் அடிக்கடி கதையை மாற்றுவான். அவன் கண்களை நேராக பார்க்க மாட்டான். அவன் மனதில் எப்போதும் ஒரு பயம் இருக்கும். விவேகானந்தர் மேலும் கூறுகிறார், உண்மை ஒரு நாள் வெளிச்சத்திற்கு வரும். அதைக் காக்க யாரும் தேவையில்லை. அதனால் நண்பர்களே, யாராவது உங்களிடம் பொய் சொன்னால் கோபப்பட வேண்டாம். நேரம்தான் அந்த பொய்யை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும். நாம் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, எப்போதும் உண்மையாக இருங்கள். உண்மை உங்களை காக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பகிருங்கள். மற்றும் இந்த மாதிரி மோட்டிவேஷன் வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.